Hello friends, welcome to SASTIKA KITCHEN. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பண்ண போகிறோம்னா, ஒரு பட்டர் பீன்ஸும் முருங்கைக்காயும் வச்சு ஒரு குழம்பு பண்ண போகிறோம். இந்த குழம்பு எப்படி செய்யலாம்னா, இந்த பட்டர் பீன்ஸ் வந்து நம்ம காஞ்ச பயிர் எடுத்துருக்குறோம். இதை வந்து ஒரு 10 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு நல்லா ஒரு 2-3 தடவை க்ளீன் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம் பயிர். அதுக்கு ஒரு முருங்கைக்காய் எடுத்துருக்குறோம், ஒரு பெரிய வெங்காயமும் ஒரு 15 சின்ன வெங்காயமும் நல்லா பொடியாக சாப்பரில் கட் பண்ணி எடுத்துருக்குறோம். தக்காளி பழம் ஒரு 2 தக்காளி பழம் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்குறோம். அடுத்து வந்து குழம்பு வந்து அரைச்சி ஊற்றுறது வந்து தேங்காய் வந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்துருக்குறோம். சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம், 4 வெள்ளைப்பூண்டு, சீரகம், சோம்பு ஒரு அரை அரை டீஸ்பூன் எடுத்தால் போதும் உங்களுக்கு. இந்த தேங்காய் பூண்டு சீரகத்தை நம்ம நல்லா வதக்கிட்டு இதையே அரைச்சி ஊற்றி குழம்ப வந்து ஒன்றா தாளிக்கிறது தான். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மொதல் வந்து பட்டர் பீன்ஸை இப்போ நம்ம வேக வச்சிடலாம். இந்த பட்டர் பீன்ஸில் வந்து ப்ரோட்டீன் வந்து அதிகமாக இருக்குது. இது வந்து நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா வேகமாக பண்ணிடலாம். இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வச்சுருக்கோம். குக்கரில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறோம். நம்ம ஏற்கனவே நல்லா கழுவி வச்சுருந்தா பட்டர் பீன்ஸை பயிரை வந்து நம்ம வேக வச்சிடலாம். பட்டர் பீன்ஸ் பயிர் சேர்த்து உப்பு கொஞ்சோண்டு கல் உப்பு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டு நம்ம சேர்த்து குக்கரில் ஒரு விசில் வச்சிடலாம். உங்களுக்கு வேக வச்சதுக்கப்புறம் அப்படியே நம்ம குழம்பா தாளிக்கிறது தான். இப்போ குக்கரில் நமக்கு ஒரு விசில் வர்றதுக்குள்ளார நம்ம வந்து குழம்ப வந்து தாளிச்சிடலாம். இதுக்கு மொதல் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த வெங்காயம், வெள்ளைப்பூடு, சீரகம், சோம்பு இதை நம்ம அதுக்குள்ளே வதக்கிடலாம். லேசாக சவப்பாக வறுத்து எடுத்து வச்சுக்கிடுவோம். அப்படியே குழம்பு ஒன்றா நம்ம குக்கர்லேயே ஒரே இதாக அப்படியே தாளிச்சு விட்டுறலாம். வேகமாக இது செஞ்சிடலாம். இப்போ வெங்காயம் வெள்ளைப்பூடு நல்லா வதங்கிடுச்சு உங்களுக்கு. கருவேப்பிலை நம்ம ஒரு பிஞ்சு கருவேப்பிலை போட்டிருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காயும் சேர்த்து அப்படியே மிக்சியில் போட்டு ஒரு நல்லா நைஸாக பேஸ்ட்டை நம்ம அரைச்சி எடுத்துக்கிடுவோம். எடுத்துட்டு அப்படியே குழம்பா தாளிக்கிறது தான். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துருக்குறோம். இதில் ஒரு 3 டீஸ்பூன் வந்து செக்கு கடலெண்ணெய் எடுத்துருக்குறோம். இது எண்ணெய் வந்து நல்லா காஞ்ச உடனே ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம், கடுகு, சீரகம், சோம்பு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வெடிய விட்டுருவோம். குழம்பு வந்து ஒன்றாவே நம்ம தாளிச்சு விட்டுறலாம் உங்களுக்கு. அப்படியே கொஞ்சம் எண்ணெய் காயட்டும். இது நல்லா வெடிச்சிருச்சு. வெடிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் பெரிய வெங்காயம் ஒரு சின்ன சைஸில் ஒரு வெங்காயம் போட்டிருக்கோம். சின்ன வெங்காயம் வந்து குட்டி வெங்காயம் ஒரு 10 வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கிறோம். இந்த வெங்காயத்தை நல்லா வதக்குவோம். வெங்காயம் வதக்குனதுக்கப்புறம் தக்காளி பழத்தையும் சேர்த்து வதக்கிடுவோம். வெங்காயம், தக்காளி, குழம்பு பொடி எல்லாமே சேர்த்து வதக்கிடுவோம். நல்லா எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதக்கணும். வதக்குனா தான் குழம்பு வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குழம்புக்கு தேவையான அளவு மிளகா பொடியும் சேர்த்துருவோம். சும்மா ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதும். மிளகா பொடி உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி நம்ம வீட்டிலையே அரைச்சது ஏற்கனவே நம்ம SASTIKA KITCHENல போட்டிருக்கோம். மிளகா பொடியும் மஞ்சள் பொடியும். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துருவோம். உப்பு வந்து ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து வதக்கிடுவோம். ஏற்கனவே பட்டர் பீன்ஸில் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருக்குறோம். இது நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிகிற அடுப்பை வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சு மிதமான ஹீட்டில் வச்சு வதக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள் ஓரத்துல எல்லாம். இப்போ நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கோம்ல ஒரு முருங்கைக்காய், இதையும் சேர்த்து அப்படியே வதக்குவோம். இந்த மசாலா நல்லா ஒன்றா சேர்ந்த உடனே ஏற்கனவே நம்ம பட்டர் பீன்ஸ் வேக வச்சுருக்குறோம், அதையும் சேர்த்து ஒரு கொதி கொதிக்க வச்சிடலாம். பட்டர் பீன்ஸ் ஏற்கனவே குக்கரில் வேக வச்சுருக்குறோம், அதையும் சேர்த்து ஒரு விசில் வரும். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் லைட்டாக புளி ஊற்றுவோம். ஒரு சொட்டு புளி தேவைப்பட்டால் ஊற்றுங்க, தேவையில்லைன்னா அப்படியே தேங்காய் சீரகம் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம்ல அரைச்சதை ஊற்றி குழம்பு அப்படியே இறக்கிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். முருங்கைக்காய் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு மசால் பொடியெலாம் நல்லா அந்த பச்சை ஸ்மெல்லு போயிருச்சு. நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக புளி லேசாக ஊற்றுவோம். உங்களுக்கு புளி தேவைப்பட்டால் சேருங்க, தேவையில்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. புளி சேர்த்து கொதித்த உடனே நம்ம ஏற்கனவே தேங்காய், பூண்டு, சீரகம், வெங்காயம், வெள்ளைப்பூடு எல்லாமே வதக்கி வச்சுருக்குறோம். அதையும் சேர்த்து அப்படியே ஒரு கொதி கொதிக்க வச்சிடலாம். கொதிக்க வச்சுட்டு மூடி வச்சுட்டோம்னா முடிஞ்சிடும். இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது பட்டர் பீன்ஸ் குழம்பு வந்து மட்டன் குழம்பு டேஸ்ட்லேயே உங்களுக்கு இருக்கும். இது வந்து நம்ம வந்து ஊற வச்சு செஞ்சுருக்குறோம். நீங்கள் ஊற வைக்காமல் ஃப்ரெஷ்ஷாக பயிர் வாங்கினாலும் அதே இதையும் இதே மாதிரி அப்படியே ஒன்றாவே நீங்கள் குழம்பு தாளிச்சிங்கனாவே அந்த பயிரும் உங்களுக்கு வெந்துடும், குழம்பும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி வந்து உங்களுக்கு தேவைப்படுற அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் திருப்பி நம்ம கொதிக்க வைக்கலாம்.
இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். பட்டர் பீன்ஸு முருங்கைக்காய் எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்திருக்கு. குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே நம்ம குழம்பு ஆஃப் பண்ணிடுறோம். இதில் கொஞ்சம் பச்சை கருவேப்பிலையை மட்டும் நம்ம தூவி விட்டுக்குருவோம். உங்களுக்கு இதில் வந்து நம்ம முருங்கைக்காய் போட்டிருக்கோம் பட்டர் பீன்ஸோட. நீங்கள் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எந்த காயினாலும் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சூடாக சாதம் வச்சு நம்ம இதே மாதிரி இந்த பட்டர் பீன்ஸு முருங்கைக்காயும் போட்டு குழம்பு வச்சு ஒரு அப்பளம் கொஞ்சோண்டு அப்பளம் பொரித்து வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. சஸ்டிகா கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.